இந்த கோயிலுடைய அருமை பெருமைகளை நம்ம தொடர்ந்து எடுத்து போடுவோம். இந்த கோயில் எனக்கே ஒரு 16 வருடம் எனக்கு பழக்கம். சேராட்டோவில் நிறைய மக்கள் வர்றாங்க. பல்வேறு தரப்பட்ட மக்கள், வெளியூர் மக்கள், வெளிநாட்டு மக்கள். இங்கே தங்கிறதுக்கெலாம் இடம் இல்லை. நீங்களாம் அங்கே அங்கே படுத்துக்க வேண்டியதுதான். திங்கக்கிழமை நைட்டு வந்து சில பேர் படுத்துறாங்களாம், செவ்வாய்க்கிழமை வெடிகாலமே வந்துடுறாங்களாம் சில பேர். இந்த செவ்வாய்க்கிழமை வந்தாலே அக்கப்போருங்க, வண்டி நிப்பாட்டு போயிடுறாங்க, சொன்னது கேட்க மாட்டேன்றாங்கன்னு இந்த ஊர் ஜனங்கள்லாம் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்கிற மாதிரியே நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அதனால் இந்த ஊரோட அருமை பெருமைகள் இங்கே வந்து உணர்ந்தவங்களுக்கு தெரியும். இங்கே இருக்கிறவங்கள கேட்டால் ஜனங்க என்னவோ வருது, என்னவோ கேட்குது, என்னவோ நடக்குது அப்படின்னு ஒரு புரியாத புதிராக சொல்கிறார்கள். நிறைய பேருக்கு நடக்காமல் யாருன்னா வருவாங்களா அப்படின்னு சில பேரும் சொல்கிறாங்க. அதனால் 6 வாரம் கண்ணை மூடிட்டு வந்து கேளுங்க, நீங்கள் நினைத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும்.
வந்துக்கிற பக்தருக்கெல்லாம் வணக்கம். இங்கே நாகேந்திரன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் சிறப்பாக எந்த காலத்துக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு எல்லாம் சிறப்பாக வழி நடக்குது அம்மா. எல்லோரும் வந்து இங்கே அருள் புரிஞ்சு ஆசீர்வாதத்தோடு போவாங்க. சிறுவாபுரி பாலசுப்ரமணியரை தேடி வரவங்களை என்றைக்கும் கை விடலை. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, யார் என்ன தேடி வந்து வரம் கொடுக்குறாங்களோ அந்த வரத்துக்கெல்லாம் அவர் கொடுத்து நல்லா அருள் புரிஞ்சு ஆசீர்வாதமாக வச்சுருக்கிறாரு. மக்களெல்லாம் தேடி வந்து அருள் புரிஞ்சு வாங்கிவாங்க. கேட்டு வாங்குறது நல்லதம்மா. எல்லோருக்கும் நல்ல நல்ல வரமாக கொடுக்குறாரு. அவரை நினைக்காத ஆள் இல்லை. அவரை நினச்சி யார் வராங்களோ கை விடாமல் அருள் புரிகிறார் முருகா.
கோவிலுக்கு வந்தால் நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்தோம். நம்ம ஏதாவது என்ன நினச்சோமோ அது நடக்கும். ஸோ ரொம்ப நல்ல ஒரு கடவுளோட அருள் கிடைக்கும்.
பேர் வந்து மகாலட்சுமி. நாங்கள் விநாயகபுரத்துலேருந்து வரோம். நாங்கள் ஒரு 2 வருஷமாக வந்துட்டுருக்குறோம். நிறையா நல்ல விஷயம் நடந்திருக்குது. எப்படியும் கன்சீவாக இருக்கிறேன். இங்கே வந்து தான் கன்சீவ் ஆனேன். எல்லாமே நல்லா தான் நடக்குது. வரலாம், எல்லாருக்குமே நல்ல பலன் கிடைக்கும்.
கும்பாபிஷேகம் நடந்ததுலேருந்தே வந்துட்டுருக்கோம். வார வாரம் வரதுனால எங்களுக்கு நல்லா நல்லா இருக்குது. பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்லை. எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம். முருகனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
தங்க வயல்லேருந்து வரோங்க. ரொம்ப வருஷமாக அந்த கோவிலுக்கு வரணும் வரணும்னு ஆசைங்க. இன்றைக்கி தான் முருகன் தரிசனம் பண்ண எங்களுக்கு சான்ஸ் கிடச்சிச்சிங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சிறுவாபுரி பாலசுப்ரமணியர் அருள் கொடுக்குறாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, நோய் நொடி எடுத்தவங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் எல்லா அருளும் புரிஞ்சு ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. முருகரை நினச்சி வந்தவங்க எங்கேயும் கை விடலை. எல்லாருக்கும் அருள் புரிஞ்சு ஆசீர்வாதமாக தராரு. இங்கே வர பக்தரெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. முருகா, நீ என்ன நினச்சி ஏது நினச்சி வந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அருள் புரிஞ்சு ஆசீர்வாதமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். முருகா, சிறுவாபுரி பாலசுப்ரமணியருக்கு அரோகரா. சிறுவாபுரி பாலசுப்ரமணியருக்கு அரோகரா.
முனியம்மா, நான் கோயிலான குங்குமஞ்சா விற்கிறேன் ஐயா.
வர்றவங்களுக்கெல்லாம் நல்லா பக்தியாக குங்குமஞ்சா கொடுக்குறோம் ஐயா. வரவங்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க ஐயா. நல்லதே நடக்குது. எவ்வளோ ஜனம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க ஐயா. அவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கொடுக்குறாரு முருகர். கை கால் நல்லா இல்லாதவங்களுக்கெல்லாம் கை கால் நல்லா சுகமாக படுத்துறாரு. உடம்பு நல்லா இல்லாதவங்க உடம்பு நல்லா சுகப்படுத்துறாரு ஐயா. நல்லதே நடக்குது ஐயா. முருகா முருகர் துணை இருக்குன்னு ஐயா. அப்பனே முருகா சிறுவாபுரி ஆறு படம்.
இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோயிலாண்டு இருக்கோம். சிறுவாபுரின்றது பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸ் பக்கத்தில். கிட்டத்தட்ட சிட்டிலேருந்து வரணும்னா கிட்டத்தட்ட 37-40 கிலோமீட்டரு தாண்டி இந்த இடத்துக்கு வரணும். இந்த இடத்துக்கு வந்தாலே ஒரு வைப்ரேஷனை மக்கள் உணர்றாங்க. பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய அதிகாரிகள், நிறைய அதிகாரிகளை நான் உள்ளவே பார்த்தேன், அரசாங்கத்துடைய அதிகாரிகள். அது மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மக்கள் வர்றாங்க. முக்கால்வாசி பேர் காரில் தான் வர்றாங்க. இங்கே வந்தால் தனக்கு ஒரு நிறைவான ஒரு அமைதி கிடைக்குதுன்றாங்க. இந்த ஊர் மக்களை கேட்டால் 1000 பேர் இதை நம்பி புழையிறாங்க, 1000 பேர் போய்க்கிறாங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில் யாராவது இறந்துட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாகுது. இப்போ திங்கக்கிழமை நைட்டு இறந்துடுறாங்கன்னா அன்றைக்கே தூக்கி போட சொல்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை கோயிலில் திறக்கிறதுனால டெட் பாடிலாம் தூக்கின்னு போகிறதுக்கு கஷ்டமாகுது அப்படின்னு அவங்க புலம்புறாங்க. இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க, இங்கே வந்து ரேட்டெலாம் ஏறி போச்சுங்க. ஒருத்தர் கேட்டால் அவர் சொல்கிறாரு, முன்னெல்லாம் ரேட்டு ரொம்ப கம்மியாக இருந்துங்க, வாங்கிறதுக்கே ஆள் இல்லைங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விவசாய இடமும் இப்போ வீடு கட்டுற அளவுக்கு ஆகி போச்சுங்க, அவ்வளோ ஃபேமஸாக இருக்குதுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் கேட்டால் செவ்வாய்க்கிழமை ஆச்சின்னு வச்சிங்களேன், அங்கேருந்து நீங்கள் நந்து 1 கிலோமீட்ரு நந்து போன கோயில் அன்றைக்கி அப்படின்னு அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. மொத்தத்தில் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இங்கே வந்து பவர்ஃபுல் அப்படின்னு நினைக்காதீங்க. மற்ற நாட்களை வாங்க. புதன்கிழமை ஃப்ரீயாக இருக்கும், அப்புறம் திங்கக்கிழமை ஃப்ரீயாக இருக்கும், வியாழக்கிழமையே ஃப்ரீயாக இருக்கும், வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கூட்டம், ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கூட்டம், செவ்வாய்க்கிழமை கூட்டமோ கூட்டம். 6 வாரத்தில் நாம் கிடைத்தது நம்ம நினைத்தது நடக்குது அப்படின்றதுனால மக்கள் நம்பிக்கையோடு வர்றாங்க. 42 நாட்கள் இங்கே வந்துட்டு போனீங்கன்னா ஹாஃப் டே ஆகிடும். ஹாஃப் டேவில் கடவுள் அந்த தெய்வம் வந்து உங்களை உடனே கூப்பிட்டாலும் கூப்பிடும், இல்லை கொஞ்ச நேரம் கழித்து கூப்பிட்டாலும் கூப்பிடும். இதுக்கு ஒரு பெரிய வரலாற்று பதிவாகவே சொல்கிறாங்க.
என் பேர் வந்து கார்த்திக்கு. நான் சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு இது ஆறாவது. அதாவது இது வந்து ரெண்டாவது முறை ஆறாவது தடவை நான் வர்றது. ஏற்கனவே ஒரு 6 தடவை ஒரு வேண்டுதலுக்காக வந்தேன். இது அது நல்லபடியாக நிறைவேறினதால ரெண்டாவது முறையும் ஒரு வேண்டுதலுக்காக வந்திருக்கேன். அதுவும் நிறைவேறிச்சு. அதனால தான் 6வது வாரமும் கண்டினியூவாக வந்திருக்கிறேன்.
இது ஆதிகால கோயிலுங்கிறதுனால நல்லா சிறப்பு வாய்ந்த முருகராக வந்து மக்களிடத்துல வந்து ஃபேமஸாக பேசப்படுகிறது. பழங்கால கோயிலுன்றதுனால வந்து இங்கே வந்துட்டு நகரத்தை ஒட்டி மக்கள் வந்து தினந்தோறும் அதிகபட்சமாக வரக்கூடிய ஒரு ஸ்தலமாக இது வந்து அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் வந்துட்டு அருகாமையில் உள்ள எல்லா கிராம மக்களும் இங்கே வந்து கடைகள் வைத்து வியாபாரம் செய்ய பெரும்பாலான மக்கள் வந்து இதை ஒரு வியாபார தலமாக பார்க்குறாங்க. அடுத்தபடியாக வந்துட்டு செவ்வாய்க்கிழமை வந்து சிறப்பான இதுவாக வந்து இந்த கோயிலை பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு கூட்டம் இருக்குது. அதிகமான கூட்டங்கள் வந்து செவ்வாய்க்கிழமைனா வருவாங்க. சாதாரண நேரத்துல இவ்வளோ கூட்டம் இருக்கும்போது வந்து செவ்வாய்க்கிழமை டைமில் வந்துட்டு அதிகமான கூட்டம் வந்து இங்கே வந்து மக்கள் செல்லக்கூடிய ஒரு கோவிலாக இது வந்து பார்க்கப்படுகிறது. அதுவும் ஒரு சக்தி வாய்ந்த பழமை வாய்ந்த முருகர் கோயில் என்பதனால பிரசித்தி பெற்ற கோயிலாக அது மாறிட்டு இருக்குது. சமீப காலமாக அதிகமான மக்கள் வரக்கூடிய கோயிலாக இது பார்க்கப்படுகிறது.
சிறுவாபுரி முருகன் கோயில் சிறப்பு என்னவென்றால், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியமும், வீடு கட்டுபவர்கள் வீடு கட்டுவதும், சொத்து வழக்குகள் இருந்தால் இதெல்லாம் நடைபெறுவதுன்னு செவ்வாய்க்கிழமை அன்று வெளிமாநிலங்களிலிருந்தும் அடுத்த மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சென்று சாமி தரிசனம் சென்று 6 வாரம் வந்து சென்றால் அவர்கள் வேண்டுவது நடைபெறுவதாக அந்த வேண்டுதல் நிறைவேற்றுவதற்காக தான் இங்கு வந்து போகிறார்கள். இது சிறப்பான ஸ்தலம் என்பதனால்.